ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லீவுக்காக நான் என்னுடைய கிராமத்துக்கு வந்திருக்கேன். அங்கே சின்னதாக நான் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி வச்சுருக்கேன். லாஸ்ட் இயர் மேலே வந்து கொஞ்சம் பிளான்ஸ் எல்லாம் போட்டுட்டு ட்ரிப் இரிகேஷன் போட்டேன். இந்த வருஷம் ஒரு மாதம் இருக்க போகிறோமே, சரி கீரை தெளிக்கலாம், ஒரு நல்ல கீரையை சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இதில் மண், செம்மண், எரு ரெண்டையும் கலந்து நல்லா கொத்தி விட்டு ரெடி பண்ணி சூடாடுறதுக்காக வச்சுருக்கோம். இனிமேல் கீரை விதை தெளிக்கிறது தான். இதெல்லாம் வந்து போன மே இருபத்தி மூணில் வச்சு ட்ரிப்பு போட்டுட்டு போயிருக்கேன். அழகாக பூத்துருக்கு. என்னோடய சின்ன தோட்டம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிக்கிறேன். அரளி, ரோஸ் கலர் செம்பருத்தி, இது லில்லி வச்சுருக்கேன். ரொம்ப அழகாக பூத்துட்ருக்கு. இது பாரிஜாதம். அப்புறம் ப்ளூபெல், ரொம்ப வெயில் அடிக்குது, அந்த ஸ்டெப்லலாம் ஏற முடியலங்கிறதுக்காக கொடி வகைகள் கொஞ்சம் போட்டிருக்கேன். சந்தன முல்லை. மேலே வந்து ஏற்றி விட்டு கம்பி போட்டு ஏற்றி விட்டு கொஞ்சம் நிழல் கொண்டு வரலாங்கிறதுக்காக அந்த கொடி போட்டிருக்கேன். இது வந்து எட்வர்ட் ரோஸு. இவங்க மல்லி இருவாச்சி. ஸோ லீவு எப்போ கிடைச்சாலும் இங்கே ஓடி வந்துடுவோம். அப்புறம் மொட்டை மாடி, வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குங்கிறதுனால மொட்டை மாடியில் வந்து பாசிஃப்ளோரா இந்த செடி மேலே ஏற்றியிருக்கேன். இதுக்கெல்லாம் இன்னும் பந்தல் போடணும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். லீவுக்கு வரும்போது மட்டும் ரெடி பண்ணுவேன். இது பலாமரம். அப்புறம் மூணு தென்னம்பிள்ளை வச்சுருக்கேன். மாஞ்செடியெல்லாம் இப்போ தான் மருங்குளம் போயிட்டு வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இனிமேல் தான் அதெல்லாம் நடணும். ஸோ இந்த குட்டி தோட்டத்தில் என்னுடைய சிஸ்டர், எங்கள் பசங்க எல்லாருமே வேலை பார்த்துட்ருக்காங்க. இந்த குழி வந்து நான் வந்து பூ மருதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரம் வாங்கினேன். அது பூ ரொம்ப அழகாக இருந்தது. ஃபோட்டோவை பார்த்தோன்னே அதை வாங்கிட்டேன். அப்புறம் பேம்பு ஒன்று வைக்கலான்னு சொல்லிட்டு அது இன்னொரு குழி போட்டிருக்கேன். பூ மருதம் அப்படின்ற மரம் வந்து மருத நிலத்தோட சேர்ந்ததாம். அந்த பூ வந்து ரொம்ப அழகாக இருக்குது. பர்பிள் கலரில் கொத்து கொத்தாக இருக்குது. அதை நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அந்த ஃபோட்டோவை பார்த்த உடனே எனக்கு பிடிச்சதுனால எங்கே வைக்கிறதுன்னு கூட எனக்கு தெரியல. இதுதான் அந்த பூ மருதம் செடி. அதை வாங்கிட்டேன். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம்தான் அதை பற்றி அதோ எங்கே வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணி காம்பவுண்டு ஓரமாக வச்சுருக்கேன். இது வந்து இந்த மரம் வந்து காற்றை சுத்தப்படுத்துமா.
மொதல் நாள் குழி போட்டோம். இப்போ வந்து அந்த பூ மருதம் எடுத்து நட்டுட்ருக்கோம். காற்றை சுத்தப்படுத்துமா, குளிர்ச்சியை வச்சுக்குமா சூழ்நிலைகளை. எங்கள் ஊர் வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கும். ஏப்ரல் மே பார்த்திங்கன்னா பயங்கர ஹீட்டு, வெப்பம் தாங்காது, கரண்ட்டும் அடிக்கடி போயிடும். ஸோ இந்த மாதிரி வீட்டை சுற்றி மரத்தை வச்சுட்டா கூலிங்காக இருக்குங்கிறதுக்காக தான் இந்த மரமும் மூங்கிலும் வச்சுருக்கேன். இந்த மூங்கில் வந்து முள் இல்லாத மூங்கில். என் தங்கை வந்து பெங்களூர்லேருந்து வாங்கிட்டு வந்தா. அதுவும் காற்றை சுத்தப்படுத்துமா, இடங்களை குளிர்ச்சியாக வச்சுக்குமா. இதுதாங்க அந்த பூ மருது அப்படிங்கிற அந்த மருதம் திணையோட சேர்ந்த அந்த மரம். அது பூ பார்த்தீங்கனாலே தெரியும் அழகாக இருக்குது. இது மூங்கில், காற்றை சுத்தப்படுத்தும், ஆக்சிஜனை தான் நம்மளுக்கு கொடுத்துட்ருக்கோம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஆட்டு உரம். நான் போயிட்டு ஆடு வளர்க்குறவங்க கிட்ட போயிட்டு ரெண்டு மூட்டை எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி ரோட்டில் கொட்டி கார், அது மேலே காரு வண்டி எல்லாம் போகும். அப்போ தான் வந்து அது நல்லா பவுட்ரு ஆகும். ஆட்டு உரத்தை எப்போதுமே வாங்கிட்டு அப்படியே வைக்கக்கூடாது, இந்த மாதிரி பவுட்ரு பண்ணிட்டு தான் வைக்கணும். அப்புறம் அன்றைக்கி நைட்டு பசங்கள்லாம் வந்து வெளியில் உக்காந்து சமைச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னதுனால நாங்கள் பல வருஷங்களுக்கு அப்புறமா நிலாச்சோறு சாப்பிட்டோம். வெளியில் விறகடுப்பு வச்சு சமைச்சு ரொம்ப ஜாலியாக இருந்தது அன்றைக்கி. எயிட்டிஸில் நாங்கள் பண்ணினதை ரீக்ரியேட் பண்ண மாதிரி ஒரு ஹாப்பினஸ் வந்ததுங்க. நன்றி.